மனுஷங்களுடைய வாழ்க்கையை நீதிமான் துன்மார்க்கன் என்று இரண்டு வகையை பிரிக்கலாம். நீதிமானுடைய வாழ்க்கை பத்தி சொல்லும் பொழுது அவன் வந்து ஒரு நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனா துன்மார்க்கனை பற்றி சொல்லும் பொழுது அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல் செழித்திருப்பான். ஆனாலும் அவனை தேடினேன், அவன் இருந்த இடம் அவனை அறியவில்லை, அவன் காணாமல் போனான். அதாவது ஒரு துன்மார்க்கன் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அவனுடைய முடிவு வந்து பரிதாபமா இருக்கும் அப்படிங்கறத வந்து ரொம்ப தெளிவா நம்ம பைபிள்ல பாக்குறோம். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம இப்ப ட்ரீம்ஸை பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? நேபுகாத் நேச்சர் ஒரு கனவு கண்டாரு, அதை பத்தி அவரே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாப்போமா? நேபுகாத் நேச்சர் ஆகிய நான் என் வீட்டிலே சௌக்கியம் உள்ளவனாயிருந்து என் அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன், அது எனக்கு திகிலை உண்டாக்கிற்று. என் படுக்கையின் மேல் எனக்குள் உண்டான நினைவுகளும் என் தலையில் தோன்றின தரிசனங்களும் என்னை கலங்க பண்ணிற்று. ஆகையால் சொப்பனத்தின் அர்த்தத்தை எனக்கு தெரிவிக்கிறதற்காக பாபிலோன் ஞானிகளை எல்லாம் என்னிடத்தில் கொண்டு வரும்படி கட்டளையிட்டேன். ஆனா யாராலையுமே அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்ல முடியல. ஒரு மனிதன் சொன்னான், தேவனின் ஆவியை கொண்ட தானியேல் அந்த சொப்பனத்தை அவருக்கு விளக்கி சொல்றார். அப்ப என்ன சொப்பனம் கண்டார், அதனுடைய இன்டர்பிரேஷன் என்ன அப்படிங்கறத இன்னைக்கு பாக்குறோம். சோ அவர் என்ன சொப்பனம் கண்டாரு அப்படின்னு சொன்னா, நான் படுத்திருக்கையில் என் தலையில் தோன்றின தரிசனங்களை காணும் போது காவலாளனாகிய பரிசுத்தவான் ஒருவன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். அவன் உரத்த சத்தமிட்டு, இந்த விருட்சத்தை வெட்டி இதன் கொப்புகளை தரித்து போடுங்கள், இதன் இலைகளை உதிர்த்து இதன் கனிகளை சிதறடியுங்கள், இதன் கீழுள்ள மிருகங்களும் இதன் கொப்புகளில் உள்ள பட்சிகளும் போய்விடட்டும், ஆனாலும் இதன் வேர்கள் ஆகிய அடிமரம் பூமியில் இருக்கட்டும். இப்படி ஒரு கனவு அவர் கண்டதாக சொல்றாரு. அதுக்கு தானியேல் கொடுக்கிற இன்டர்பிரிட்டேஷன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நீர் கண்ட விருட்சம் வளர்ந்து பலத்து தேசத்தின் எல்லை பரியந்தம் காணப்படத்தக்கதாக அதன் உயரம் வான பரியந்தம் எட்டினது, அதன் இலைகள் நேர்த்தியும் அதன் கனி மிகுதியுமாய் இருந்தது. எல்லா ஜீவனுக்கும் அதில் ஆகாரம் உண்டாயிருந்தது. அதன் கீழே வெளியின் மிருகங்கள் தங்கினது, அதன் கொப்புகளில் ஆகாயத்து பட்சிகள் தாபரித்தது. சோ இந்த விருட்சம் வேற யாரும் இல்ல ராஜாவே, இது நீங்க தான், உங்களை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, நீங்க ஆண்டவருடைய கைகளில் தான் எல்லா பதவியும் உயர்வும் ராஜாங்கமும் ராஜ்யமும் இருக்கிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளலன்னு சொன்னா நீங்க உங்களுடைய பதவியிலிருந்து தள்ளப்பட்டு மிருகங்களுக்கு ஒப்பாவீர்கள். அப்படிதான் இந்த கனவு உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குது. அதனால இந்த வார்னிங்கை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய அகந்தை இருந்து மனம் திரும்புங்க. ஒரு சில ஐடியாஸ் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னு பாருங்களேன்.
நான் சொல்லும் ஆலோசனை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றான். அப்ப இந்த கனவுல வந்து ஏன் அந்த ராஜாவுக்கு அந்த கனவு வருதுன்னா, நீ எவ்வளோதான் பெரிய ஆளா இருந்தாலும் ஏழைகளுக்கு இறங்கணும், பாவங்களை செய்யக்கூடாது, சிறுமையானவர்களுக்கு இறங்கி அக்கிரமங்கள் அகற்றப்படணும். இதுக்காக ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. ஆனா ராஜா அதை கேட்கல. கரெக்டா பதினோரு மாதம் சென்ற பிறகு என்ன ஆச்சுன்னா, அந்த ராஜா, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கும் அரமனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் அந்த மிருகங்களுக்கு ஒப்பாக தள்ளப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அப்ப மனுஷங்களுடைய வாழ்க்கையில கனவுகள் கொடுக்கப்படுவது இறைவன் அவர்களோடு கூட பேசுகிற ஒரு கான்வர்சேஷன். அவங்க நீ மனம் திரும்பும்படியாக இப்படிப்பட்ட கனவுகள் கொடுக்கப்படுகின்றது. அதற்கு நம்ம தலை சாய்த்து உடனே தேவனுடைய சத்தத்திற்கு இணங்கி அந்த பாவத்திலிருந்து நம்ம வெளியே வந்தா ஒருவேளை நாம் தப்பலாம். இதுக்காக தான் கனவுகள் கொடுக்கப்படுகிறது என்பதற்கு வேதத்திலிருந்து இது ஒரு அர்த்தமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.